இருபதுக்கு இருபது உலகக்கிண்ண போட்டிக்காக அமெரிக்கா செல்வதற்கான இலங்கை வீரர் குசல் மெண்டிஸின் விசா நிராகரிக்கப்பட்டதாக வெளியான செய்தியை இலங்கை கிரிக்கெட் சபை மறுத்துள்ளது.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட இலங்கை கிரிக்கெட் தலைமை நிர்வாக அதிகாரி ஆஸ்லி டி சில்வா குசல் மெண்டிஸின் அமெரிக்க விசா நிராகரிக்கப்படவில்லை என்றும் அது செயற்பாட்டில் இருப்பதாகவும் விளக்கியுள்ளார். அவருக்கு அடுத்த ஓரிரு நாட்களில் அமெரிக்கா செல்வதற்கான விசா கிடைத்துவிடும் என்று எதிர்பார்ப்பதாக ஆஸ்லி டி சில்வா மேலும் தெரிவித்தார். விசாவை பெறுவதற்கான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டிருப்பதோடு அமெரிக்க தூதரகம் வீரருடன் தொடர்பில் உள்ளது. விசா செயற்பாட்டில் உள்ளது. தூதரகம் வீரரிடம் மேலதிக விவரங்களை கேட்டுள்ளது என்று அவர் கூறினார். கிரிக்கெட் வீரருடன் தொடர்புபட்ட சம்பவம் ஒன்று குறித்து அமெரிக்க தூதரகம் விவரங்களை கேட்டிருப்பதாகவும் ஆஸ்லி டி சில்வா தெரிவித்தார். இந்த கிரிக்கெட் வீரருடன் தொடர்புபட்டு இரண்டாயிரத்தி இருபதில் பாணந்துறையில் இடம்பெற்ற விபத்து ஒன்று தொடர்பிலேயே அமெரிக்க தூதரகம் விளக்கம் கேட்டிருப்பதாக தொடர்புபட்ட வட்டாரங்களை மேற்கோள் காட்டி செய்தி வெளியாகியுள்ளது. அமெரிக்கா மற்றும் மேற்கிந்திய தீவுகளில் நடைபெறவுள்ள இருபதுக்கு இருபது உலக கிண்ணத்தில் பங்கேற்பதற்காக இலங்கை அணி ஏற்கனவே அமெரிக்காவுக்கு புறப்பட்டுச் சென்றுள்ள நிலையில் குசல் மெண்டிசினால் இன்னும் அணியுடன் இணைய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதேவேளை விசாவில் தாமதம் ஏற்பட்டிருந்த மற்றொரு வீரரான அசித்த பெர்னாண்டோவின் விசா கிடைத்திருக்கும் நிலையில் அவர் விரைவில் அமெரிக்கா புறப்பட்டு செல்ல உள்ளார். அசித்த பெர்னாண்டோ மேலதிக வீரராகவே இலங்கை அணியுடன் இணைய உள்ளார்.